வணக்கம். Nifty Clock சேனல்லேருந்து திருமலை ராம்குமார் பேசுகிறேன். இன்றைக்கு 8/5/2025ஆம் தேதியை Premarket report நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கு வந்து இந்தியா பாக் வாரனுடைய பதற்றமான சூழ்நிலையில் வரக்கூடிய செய்திகள் வந்து மார்க்கெட்டையும் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்குது. அதே போல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தியினால் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் வீழ்ச்சி அடைங்கிறது வாய்ப்பு இல்லை. ஸோ மார்க்கெட் வந்து வாலட்டைலில் இருக்கும், பட் நெகட்டிவ் ட்ரெண்டில் கொஞ்சம் போக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மார்க்கெட் ரெக்கவரி ஆகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வீக்லி எக்ஸ்பைரி வேறு இருக்குது. So put option call option ரேஷியோவும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இன்னைக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் வாலட்டைலில் மூவ் ஆகிட்டு இருக்கும். பெரிய அளவில் வீழ்ச்சி என்பது இந்திய மார்க்கெட்டுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Nifty வந்து 24,414 அதில் Nifty spot Nifty இருக்குது. ப்ரீமியம் வந்து 47 பாயிண்ட் நேற்றைக்கு க்ளோசிங்கில். ஸோ ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24,461 வந்து Nifty இருக்குது. கிஃப்ட் Nifty பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி லோயரில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டு, யூரோப்பியன் மார்க்கெட்ஸு அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்ஸில் இருக்குது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் பையிங், டிஐஐஸ் பையிங்குமே ஜாஸ்தியாக இருக்குது. எஃப்ஐஐஸ் பையிங் வந்து அளவெல்லாம் குறையல, அவங்க தொடர்ச்சியாக எல்லா டேஸையும் பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட்டு இப்போ வரைக்கும் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த போர் சம்பந்தமான நிகழ்வுகள் செய்திகள் வர்றதுனால மார்க்கெட் வந்து ஒரு வாலட்டைல் பொசிஷனில் இருக்குது. அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து இன்னைக்கு ட்ரேட் பண்ணுறதுல இன்னைக்கு டேட்டுக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வராதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் மட்டும் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். இன்றைக்கு தேதிக்கு வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. அப்படி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் மார்க்கெட்டில் அமைந்தால் நெக்ஸ்ட் வீக் உள்ள ஒரு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ண வச்சுக்கிறது கொஞ்சம் சேஃபர் சைடு. ஸோ Niftyயில் வந்து ஃபியூச்சர் சைடு பண்ணலாம். ஆப்ஷன்ஸில் வந்து இன்றைய தேதிக்கு 8ஆம் தேதி க்ளோசிங்க்குள்ள ஆப்ஷன்ஸை வந்து எடுக்க வேண்டாம். உங்களுக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தால் நெக்ஸ்ட் வீக் 15th மேக்குள்ள call option put option எடுத்துக்கோங்க. மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும், பட் ரொம்ப பெரிய வீழ்ச்சி இருக்காது. ஸோ அதை எய்ம் பண்ணி பெரிய அளவில் புட் ஆப்ஷன் எடுக்க வேண்டாம். அது போக ரொம்ப கவனமாக இருக்கணும். மார்க்கெட்டை விழ முடியாதுன்னு சொல்ல முடியாது. வேற ஏதாவது நியூஸ் ரொம்ப ஹெவியாக வந்ததுன்னா மார்க்கெட் வந்து ஃபாலாகிறதுக்கு.